நீங்க உட்காருங்க.
நீ உட்காரியா? உன்னைத்தான் உட்கார சொல்றாங்க. உட்கார், உட்கார் வீரா.
நீ உட்காருப்பா.
உட்காருப்பா, நீ உட்காரு வீரா.
தம்பி, அப்பா எல்லாம் உட்கார மாட்டார்.
உட்கார்.
அது ரொம்ப நாள் பழக்க வழக்கம். நீ உட்கார்.
பா, உட்காரு வா.
தம்பி, எவ்வளவு நாளா நான் பார்த்துட்டு இருக்கேன். யார் சொன்னாலும் அவர் உட்கார மாட்டார். நீ வந்து உட்கார்.
யார் சொன்னாலும் உட்கார மாட்டாரா?
அதுதான்ப்பா சொல்றேன். இங்க எத்தனை நாளா பார்த்துட்டு இருக்கேன். யார் சொன்னாலும் உங்க அப்பா உட்கார மாட்டார் எங்க வீட்டுல.
நீங்க சொன்னீங்களா?
எதை?
இல்ல, நீங்க எப்பயாவது உட்கார சொன்னீங்களான்னு கேட்டேன்.
ஏய், எங்க என்னடா புதுசா வந்து டிராமா பண்ற? ஆ? ஐயோ போகணும்னு உட்கார சொன்னாங்கல்ல, உட்காரா.
ஏய், என்னப்பா பேச்சுக்கு வாடா போடான்னு இருக்க?
சும்மாவே இருக்க மாட்டியா நீ? போ. தம்பி, அதில் அப்புறம் பேசிக்கலாம். இப்ப நீ உட்கார். உட்காரு தம்பி. அட உட்காரு.
யார் மேல கை வைக்கிற?
அப்பா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏய், பின்னாடி போ.
தம்பி, தம்பி, வேணாப்பா, வேணாப்பா. ஐயா, ஐயா, ஐயா. தம்பி, வீரா, தம்பி, நான் சொல்றேன் கேளுப்பா. வீரா, வீரா, ஐயா, தம்பி, சொல்றேன் கேளு. ஐயா, ஐயா, கொஞ்சம், கொஞ்சம்.
விடுப்பா, அப்பா, விடுப்பா.
நான் சொல்றேன் கேளு, நான் அப்பா சொல்றேன் கேளுடா. வேணாம்டா, வேணாம்டா. சொல்றேன் கேளுடா. அது வீரா, அது வீரா, வேணாம்ப்பா. அப்பா சொல்றேன் கேளுடா, நீ பொறுமையா போடா. அது வீரா, வீரா, ஐயோ, ஏய், வீரா, ஏன்டா அப்படி பண்ற?
உட்காருப்பா.
பெரிய பிரச்சனை ஆயிரும்பா.
உட்காருப்பா.
வேணாம்ப்பா, வாப்பா, போயிருப்பா.
உட்காருப்பா.
வாப்பா, வாப்பா.
ஏன்பா அப்படி பயந்து பயந்து சாவுற? வா, வந்து உட்காருப்பா. உட்காரு.
என்ன பண்ற?
உட்காருன்னு சொன்னேன். உட்காருன்னு சொன்னேன்.
ஐயா.
எந்திரிக்க, எந்திரிக்காத. டேய். பா, உட்காருப்பா. எதுக்குப்பா எந்திரிக்கிற? என்ன எந்திரிக்காத. உட்காருப்பா. டேய். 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 டேய்.
எந்திரிக்காதப்பா, என்னால எந்திரிக்காதப்பா.
எந்திரிக்க மாட்டியாண்ணா? உன்னதான் நான் சொல்றேன்.
எந்திரிக்காதப்பா. அவன் என்ன சொல்ற?
எந்திரிக்க மாட்டேன்.
எந்திரிக்காதப்பா.
டேய் முட்டாள், வந்து புடுறா.
டேய் டேய் பா. டேய் கையறா. டேய் டேய் பா பா.
வேலு, வேலு, வேணாண்டா. தப்பு பண்ற, தப்பு பண்றடா.
அப்பா.
எது தப்புண்ணா?
டேய்.
ஆ?
டேய்.
எது தப்பு? சின்ன பையன் வந்து சொன்னது பொஸ்குன்னு உட்காந்துட்டீங்க.
டேய் தம்பி,
எவ்வளவு மரியாதை வச்சிருந்த உங்க மேல. நீங்க இப்படி பண்ணலாமாண்ணா?
விட்றா டேய்.
ஆ? இப்ப பார், உட்கார்ந்ததும் வாடா போடான்னு சொல்லிட்டேன்.
வேணாடா.
என்ன பழக்கம் அது? ஆ? என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது?
ஏய் ஏய் ஏய்.
என்னடா கத்துற? என்ன கத்துற? உங்க அப்பாவை இவ்வளவு நாளா என் வீட்டுல நிக்க வச்சது என்னோட அடையாளம். இன்னைக்கு உன்னை உட்கார சொல்லுது என்னோட அரசியல். பஞ்ச பரதேசி, ஒரு நாள் எல்லாத்தையும் மாத்த பாக்குறியா? உடைக்க பாக்குறியா? ஆ? பிச்சைக்காரன்.
டேய்.
ஏய், ஏய், டேய், டேய், ரெண்டு பேரையும் பிடிச்ச அப்பா சமாதியில கேட்டு வா, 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 கேட்டு. ரெண்டு பேரையும் சுட்டு பொசுக்கி இங்கே சமாதி ஆக்கிறேன். ஏய், ஏய், ஜோதி, ஜோதி, கதவு திற, ஜோதி, ஏய், ஜோதி. ஏய், ஜோதி, என்ன பண்ற? கதவு திற, ஜோதி, கதவு திற சொல்றேன்ல, ஜோதி. ஏய், ஜோதி, எங்க இருக்க? கதவு திறடி.
வீரா.
டேய்
டேய், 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 நில்லுடா, நில்லுப்பா.
கதவை திறமா. ஜோதி,
யார் மேல கை வச்ச?
போடா, போடா, இங்க பாரு, அப்பா பாருடா. என்ன பாருடா, என் மூஞ்சிய பாருடா.
டேய், டேய், வந்து கதவை திறங்கடா.
வீரா, வீரா, போகாத. வீரா, வீரா, வேணாப்பா, வேணாப்பா. இங்க பாரு, என் முகத்தை பாரு, இங்க பாரு, வீரா, என் கிளை பாரு, இங்க பாரு, என்ன பாரு, என்ன பாருடா.
ஜோதி, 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 எங்கிட்ட எதுவும் இல்ல ஜோதி, நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன், நீ கதவை திற. ஜோதி,
தைரியத்துக்கு வாடா.
ஜோதி, கதவை திற ஜோதி, ஜோதி, ஜோதி.
டேய், நான் சொல்ற கேக்குறியா இல்லையாடா? இங்க பாரு, அது வீரா, உங்க அப்பா பத்தி கேக்குறியா இல்லடா? சொன்னா கேளு, வேணாப்பா, பெரிய பிரச்சனை ஆயிரும்டா, வேணாம். ரொம்ப நாள் சட்டு உன்கிட்ட பேசுறேன், இன்னைக்கு அது நான் சொல்றேன் கேளுப்பா, சொல்றேன் கேளு. இங்க பாருங்கடா, வேணாப்பா, போதுமையா. இங்க பாரு, நம்ம எதா இருந்தாலும் பேசிக்கோ, என்ன? வாயா, வா வீரா, வாப்பா.